ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், ஜூன் மாதம் 2024 கடக ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த மட்டிலும் பல விஷயங்களில் நன்மை, சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் அமைகின்றது. ஆக கடகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, முதல் நல்ல விஷயம் வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அல்லது வேலை இருக்குங்க அது சிறப்பாக இல்லைன்னு சொல்கிறவங்க, ஆனால் அப்படி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மேன்மை உண்டு. புது வேலை கிடைப்பது அல்லது இருக்கின்ற வேலையிலிருந்து மாற்றமாகி நல்ல வேலைக்கு போகிறது, அப்படி அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் ஒரு சிலருக்கு இருக்கிற உத்தியோகத்தில் சம்பள உயர்வோ ப்ரமோஷனோ அல்லது சில அங்கீகாரமோ அல்லது உயர் அதிகாரியின் பாராட்டுதலோ ஏதேனும் ஒரு ரெக்கக்னேஷன் அங்கீகாரம் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் உத்தியோக அமைப்புகள் சார்ந்து சிறப்பு. வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்கள் தாராளமாக முயற்சிங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றார் போல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், கிட்டும். அந்த விதத்தில் இந்த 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 ஒரு அமைப்பு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இது முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்து புதிதாக தொழில் ஆரம்பிப்பது அல்லது இருக்கிற தொழிலை நல்ல டெவலப்மெண்ட் கொண்டு வர்றது, இருக்கிற தொழிலை நல்ல மூமெண்ட் ஆகிறது. இது வரைக்கும் சரக்கு போட்ட சரக்கு ஓடவே இல்லைப்பா அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்கார்றதுக்கு நேரம் இல்லாமல் தொழிலை கொஞ்சம் வேக வேகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சில பிஸி ஆயிடுவீங்க தொழிலில் ஒரு சிலர். சரிங்களா? இந்த மாதிரி தொழில் நகர்வுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைவது இதெல்லாம் இந்த மாதத்தில் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக புத்திர பாக்கியம். யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் புத்திர பாக்கியத்திற்கு தாராளமாக முயற்சி செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணும். அதே போல் இந்த பூர்வீக சொத்துக்கள் யாரெல்லாம் நீண்ட நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லது அது சார்ந்து வழக்குகள் ஏதேனும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு சின்ன சின்னதாக ஏறக்குறைய இருந்தாலும் பூர்வீக சொத்து வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கண்டு நீங்கள் மன மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு வேளை கடகராசினியர்கள் நீங்கள் ஒரு 65 வயசில் இருக்கீங்க, உங்கள் பிள்ளை படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காருன்னா அவருக்கு வேலை கிடைக்கும். ஈன்ற பொழுதினில் தன் மகனை பெற்ற தாயிருக்கார் பாருங்க, அவங்க ஈன்ற பொழுதில் அந்த மகனை பெறும்போது என்ன மகிழ்ச்சி அடைந்தார்களோ அது அந்த விட ஒரு மகிழ்ச்சியை தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகிழ்ச்சி அடைவாள்ல. எதுக்கு? தாம்பிள்ளை ஒரு முன்னேற்றம் அடைகிறான், தாம்புள்ள நல்லவன் பேர் எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தாம்பிள்ளைக்கு வேலை கிடைக்கும்போது, தாம்பிள்ளைக்கு திருமணம் ஆகும்போது, தாம்பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்போது, தாம்பிள்ளைக்கு பணம் வர வரும்போது ஒரு தாய் தந்தை இயல்பிலேயே மகிழ்வடைவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் கடகராசினியர்களுக்கு அந்த சுகம் இம்மாதம் கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு.
அதுதாங்க அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதையும் கண்டு நீங்கள் மனமகிழ்வு அடைவீர்கள். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது, நீண்ட நாளாக முயற்சி செய்துகிட்டு இருந்த தொலைதூர பயணங்கள் செய்கிறது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர் முயற்சிகள் மிகச் சிறப்பாக அமையும். ட்ரை பண்ணுங்க நீங்கள், சரிங்களா? அதேபோல் குறிப்பாக ஆன்மீக யாத்திரைகள், ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இவற்றை செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இம்மாதம் தகப்பனார் வழியிலிருந்து சில தொந்தரவுகளை வழங்கும். ஒன்று, தகப்பனாரோடவே கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவாகி அவருக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்களோ மனச்சங்கடங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக அந்த வகையில் எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரால் தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். அது முக்கியமாக அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் உங்கள் பேர் கொஞ்சம் கெட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் பழக்க வழக்கங்கள், சகவாசங்கள், நட்புறவுகள் இவற்றில் நிதானம் தேவை. யாரு கூட பழகணும், யாரு கூட பழகக்கூடாது. உன் நண்பன் யாருன்னு சொல்லுங்க, நீங்கள் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குது நம்மக்கிட்ட, சரிங்களா? அந்த மாதிரி எங்கள் நண்பர் என்ன பண்ணுறாரு, அவர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 10 கேஸில் இருக்காருங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் நமக்கு? தவறு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அதனால் என்ன தருமை நண்பர்களே, நட்பு வட்டாரங்களிலும் பழக்க வழக்கங்களிலும் சில தவறுகள் ஏற்படும். அதனால் உங்களுடைய பெயர் பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது நீங்கள் பார்த்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக வேலை கிடைக்கும். வேலையிலலாம் ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும். இந்த வேலையை விட அங்கே வேலை பெஸ்ட்டாக இருக்குது, இல்லை இவரை விட அவர் நல்லா வேலை செய்கிறார் அப்படின்னு டப்புன்னு இருக்கிறத விட்டுட்டு அவசரப்பட்டு இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம் போலியே, அந்த மாதிரியான சில தொந்தரவுகளுக்குள்ளே போய் சிக்கிடுவீங்க. அதனால் இருக்கின்ற போதும் என்கின்ற மனம் பொன்செய் மனம் அப்படிங்கிறத இந்த முறை தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்புகள் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது அவசியம். இயல்பாக இந்த மாதம் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு அங்கேருந்து ஜம்ப் ஆகி பெரிய முன்னேற்றத்துக்கு போகணும்னு நினைப்பீங்க, அது வேண்டாம், சரிங்களா? அது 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 இயல்பில் சுவாமி கொடுப்பார், அது கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த இடங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு நண்பர்களே, சரிங்களா? மற்றபடி உயர்கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியூரில் உயர்கல்வி பயின்றுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. இப்போ உயர்கல்விக்கு வெளியூர்களுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. இயல்பாகவே உயர்கல்வி இங்கே லோக்கலில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு உயர்கல்வி சூஸ் பண்ணுறதுலையோ அல்லது அதை அடையிறதுலையோ சில சிரமங்களை, சிக்கல்களை இந்த மாதம் ஏற்படுத்தும். சிரமத்திற்கு பிறகாக தான், ஒரு ப்ரெஷருக்கு பிறகாக தான், ஒரு அலைச்சலுக்கு பிறகாக தான், ஒரு தொந்தரவுக்கு பிறகாக தான், ஒரு மன உளைச்சலுக்கு பிறகாக தான் நீங்கள் போயிட்டு உயர்கல்வி சீட்லேயே அமர்ற மாதிரி இருக்கும்.
அப்போது அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரிங்களா? ஆக எனதருமை நண்பர்களே, இம்மாதம் எந்த ஒரு விஷயத்திலும் இப்போ சொன்ன இடங்களில் கவனிச்சிருக்கணும். வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது நரசிம்ம பெருமான் வழிபாடு சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.